கா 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 கா. ச்சே, தூரப்போ, வியாபாரம் செய்கிற நேரத்தில் வந்து கத்திக்கிட்டு இருக்கியே, நான் எப்படி வியாபாரம் செய்கிறது? கா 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 கா. என்ன நீ நவுந்தி போக மாட்ற, என்ன பிரச்சனை உனக்கு? நான் முதல் முதல்ல இப்போ தான் கடை போட்டிருக்கேன். எனக்குமே காசு இல்லாத ரொம்ப கஷ்டத்தில் பக்கத்தில் எதிரிலலாம் வாங்கி காசு வாங்கி இப்போ தான் இன்றைக்கி தான் தொடங்கியிருக்கிறேன். நீ என்னடான்னு வந்து எடுத்த உடனே கா கான்ற, சும்மா கொடுக்க முடியாது. நீ ஒன்று ஒன்றா பண்ணு, எனக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு போய் சொல்லி எடுத்துகிட்டு வந்து போடு, நான் வேணா உனக்கு போண்டா தரேன், ஓகேவா? அதுதான் அக்ரிமெண்ட், சரியா? அப்படின்னு விஜி ஆண்டி சொன்ன உடனே அதை புரிஞ்சிக்கிட்ட மாதிரி காக்கா பறந்து போச்சு. பறந்து போயிட்டு கொஞ்ச நாழெல்லாம் சுள்ளிங்களா எடுத்துகிட்டு வந்து போட்டு குவிச்சிடுச்சு. நல்லா ஒரு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சுள்ளியை போட்டுட்டு பற்ற வச்சேன்னா விறகு கட கட கடன்னு எரியிற அளவுக்கு இருக்குது. விஜி ஆண்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. காக்கா பாரு, நம்ம சொன்னது புரிஞ்சிடுச்சு, காக்கா காக்கா வெரி குட், சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் பிளேட்டில் ஒரு 4 போண்டா வச்சுட்டு பேப்பர் கிளாஸில் மினரல் வாட்டர் ஊற்றி வச்சாங்க. காக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். காக்கா காக்கா அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த போண்டாவெல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு ஆன்ட்டிக்கு thanks சொல்கிற மாதிரி அவங்கள சுற்றி சுற்றி காக்கா காக்கான்னு கத்திட்டு பறந்து போயிடுச்சு. குட்டீஸ் புரியுதா? உழைக்காத எதையும் சாப்பிடக்கூடாது, யார்கிட்டேயும் ஓசியில் வாங்கக்கூடாது. ஒருத்தங்க கிட்ட வாங்குறோன்னா நம்மளால் முடிஞ்ச ஏதாவது நம்ம செய்யணும். அதனால் குட்டீஸ்ங்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. ஒரு சின்ன சின்ன வேலை, குட்டிமா இதை எடுத்துக்கொடு, சின்ன குட்டி அதை எடுத்துக்கொடுன்னு சொல்லும்போது நீங்கள் சந்தோஷமாக செய்யணும். அதுதான் இந்த கதையுடைய மாறல். சரியா? பாய்.